அன்பு daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோஸ் வந்து பண்ணியிருக்கோம். பட் இன்னைக்கு தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவன தலைவர் sasi kiran நம்ம கூட நிறைய வீடியோ கொடுத்திருந்தாலும் இப்போ தேர்தல் நெருக்கத்துல மீண்டும் நம்மளுடன் அவர் இணைந்திருக்காரு. இவ்வளவு பிஸி ஷெடியூல்லையும் நம்மளுக்காக அந்த டைம் ஒதுக்கி இருக்கிறது உண்மையிலே நம்மளுக்கு பெருமையாக இருக்கிறது. வணக்கம் sir, welcome to the show.
வணக்கம்ங்க, நன்றி.
சார், ஆக்சுவலா நீங்க எவ்வளவு பிஸியா இருக்கிறீங்க அப்படின்றதும் தெரியுது. Facing with lot of problems and எலெக்ஷனும் coming up. But தேசிய பொது உடைமை கட்சியோட அப்கமிங் பிளான்ஸ் என்னவா இருக்கு சார்?
நம்ம வந்து 4 இடத்துல கண்டெஸ்ட் பண்றோங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 4 இடத்துல நம்ம கண்டெஸ்ட் பண்றோம். நம்மளுடைய நோக்கம் வந்து தேசியத்தையும் இந்துத்துவத்தையும் வந்து தட்டி எழுப்பணும். ஒவ்வொருத்தருடைய இல்லத்தை கடந்து உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த சிந்தனையை வந்து தட்டி எழுப்பணும் அப்படின்றத நம்மளுடைய நோக்கம். ஸோ இதை வந்து நம்ம மிக தீவிரமா வந்து செயல்பட தொடங்கிட்டோம். ஸோ தேர்தல் அதோடைய வெளிப்பாடா இருக்கணும் அப்படின்றத நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கோங்க.
ஓகே. இல்ல பட் ஜென்ரலா ஒரு புது கட்சின்னு வரும்போது இப்ப vijay கட்சி வருது, seeman தனியா கட்சி ஆரம்பிச்சு இத்தனை ஆண்டு காலமாக கத்தி கத்தியே இப்போ 8% வரைக்கும் அவர் ரீச் பண்ணியிருக்காரு. அது பட் ஆனா இது வரைக்கும் வெற்றி அப்படின்றது யாருக்கும் பாசிபிள் இல்லை. ஒரு புதிய கட்சி தொடங்கி தமிழகத்துல நம்ம ஓவர் நைட்ல மாற்றம் கொண்டு வந்துட முடியும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா?
கண்டிப்பா கிடையாதுங்க. அதாவது ஓவர் நைட்ல யாராலையும் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. நான் ஒரு சின்ன ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மட்டும் சொல்றேன். 1949ல திமுக அப்படின்ற ஒரு இயக்கம் தொடங்கப்படுது. தொடங்கினவர் சினிமா ஸ்டார் கிடையாது,
கரெக்ட்.
தொடங்கினவர் பெரிய செல்வந்தன் கிடையாது, தொடங்கினவர் வந்து எல்லா வீட்டிலையும் இருக்கக்கூடிய ஒரு நபர் கிடையாது.
கரெக்ட். இத்தனைக்கும் அந்த கரிஸ்மேட்டிக் ஃபேஸோ அந்த மாதிரி கூட வசீகரம் அப்படியெல்லாம் கூட கிடையாது.
அன்னைக்கு தெருமுனை கூட்டம், ஆமா கிடையாது. தெருமுனையில இருந்து தன்னுடைய கொள்கையை பேசி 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 சரியோ தப்போ அந்த கொள்கையை நம்ம ஏற்கிறோமோ எதிர்க்கிறோமோ, அவர் வந்து அந்த கொள்கையை பேசி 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 அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல, அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல 1967ல கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷம் எடுத்துக்கிட்டாருங்க. அந்த 18 வருஷம் நீண்ட பயணத்திற்கு பிறகு திமுக வந்து பல கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து காங்கிரஸை வீழ்த்தி, அன்னைக்கு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படின்றது மிகப்பெரிய ஃபியூவல், அதுக்கு இதை வீழ்த்தி அந்த 18 வருஷத்துல அதை சாத்தியப்படுத்துச்சு. இப்படிதான் ஒரு மாற்றமும் ஒரு புது புரட்சியும் ஒரு கட்சி வந்து வளர்ச்சியும் வந்து அடைய முடியும்.
ஓகே.
இதுதான் வந்து பிராக்டிக்கல். இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அன்னைக்கு வந்து சோசியல் மீடியா கிடையாது, அன்னைக்கு வந்து ஒரு கூட்டம் நடத்தணும்னா ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு தெரியும், ஒரு வர்றதை நம்ம எப்படி அறிவிக்கிறது, நியூஸ் பேப்பர்ல தான் அறிவிக்கணும். ஸோ அன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல திமுகக்கு 18 வருஷம் ஆச்சு அப்படின்னா, இன்னைக்கு நம்மளுடைய டார்கெட் நம்ம என்ன பிளான் பண்றோம், 2041.
கரெக்ட். ஓகே. 15.
2041னா 2026ல இருந்து 2041 15 வருஷங்க.
இன்னைக்கு நம்ம கிட்ட டிஜிட்டல் டூல்ஸ் இருக்கு, நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா லாஜிஸ்டிக் எஃபிஷியன்சி இருக்கு, நம்ம கிட்ட வந்து ஆட்களை திரட்டக்கூடிய வலிமை இருக்கு. இது எல்லாம் வைத்துக் கொண்டு ஒரு ஆகச்சிறந்த கொள்கை இருக்கு, கொள்கைக்கு தேசத்தில் தேவை இருக்கு.
Okay okay.
இதையெல்லாம் வைத்துக் கொண்டு 15 வருஷத்தில் இந்த இயக்கத்தை அதிகாரத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதிகாரம் அப்படின்றது மாற்றத்திற்கான அதிகாரமா இருக்கும், மக்களுக்கான அதிகாரமா இருக்கும்.
ஓகே.
நம்ம பொறுத்த வரைக்கும் அரசியல் அப்படின்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய 100 பேரை சார்ந்தது மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளை சார்ந்தது,
ம். ம், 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 ம்.
நம்மளுடைய 1000 ஆண்டு வரலாற்றை சார்ந்தது. இதை எல்லாத்தையும் எந்த இடத்துலயுமே காம்ப்ரமைஸ் ஆகாம இதற்கான சரியான வியூகங்கள் அமைத்து, இதற்கான உழைப்புகளை உழைத்து, சரியான ஆட்களை சரியான இடத்தில் அதற்காக தேர்வு செய்து அவங்கள வச்சு நம்ம இந்த மாபெரும் மாற்றத்தை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோங்க.
ஓகே.
அதுல ஒரு முதல் படிதான் இந்த 2026 தேர்தல்.
இல்ல இல்ல பட் ஓகே. உங்க நோக்கம் வந்து ஒரு பிராடர் இதுல வந்து நீங்க இருக்கிறீங்க. அத புரிஞ்சுக்க முடியுது. பட் கிட்டத்தட்ட பாஜக அப்படின்னு ஒரு தேசிய கட்சி வந்து ஆல்ரெடி இங்க இருக்குது. தமிழகத்துல எஸ்டாப்ளிஷ் ஆக பார்த்து கொண்டிருக்கிறது. நேஷனலிசம் அப்படின்றது வந்து அவங்களோட ஒரு கோர் ஆப்ஜெக்டிவா இருக்கு. மெயினா அந்த ஹிந்துத்வா அப்படின்றத அவங்க சொன்னாலும், இந்துக்களுக்கானது அப்படின்னு சொன்னாலும், அந்த நேஷனலிசம் அப்படின்றது அவங்களோட கோர் இதுலயே இருக்கு. ஸோ ஆல்ரெடி அந்த ஒரு சித்தாந்தம் தமிழகத்துல எஸ்டாப்ளிஷ் ஆக துடித்துக் கொண்டிருக்கும் போது, தனியாக இன்னொரு கட்சியாக நீங்க பண்ணணும்னு அவசியம் என்ன?
அதாவதுங்க சில சில விஷயங்கள் வந்து கருத்து முரண்கள் இருக்கு, அதுவும் நான் சொல்றேன்.
ம், ம்.
நீங்க வந்து இப்போ திராவிட அப்படின்றது ஒரு சிந்தனைங்க.
ஓகே.
திராவிடத்துக்கு திமுக மட்டும்தான் இருக்கா?
இல்ல அதிமுக எல்லாமே பண்றாங்க. பட் கிட்டத்தட்ட அந்த காப்பி ரைட்ன்றது திமுக மாரி எடுத்து வச்சிருக்காங்க. திராவிடம் அப்படின்னாலே எல்லாருக்கும் திமுக ஃபேஸ் தானே ஞாபகம் வருது.
தமிழகத்துல எல்லா கட்சியிலும் ஏறக்குறைய 80% கட்சிகள் திராவிடம் தான் பேசுறாங்க.
Correct, correct. திராவிடம் இல்லைன்னா கூட திராவிடமும் தமிழ் தேசியம் இரண்டு கண்கள் அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்க.
அவங்க one way or the other way. ஆமா ஆமா, இன்னைக்கு புதுசா கட்சி வந்து அதான் நீங்க சொல்றவர் தான். சோ திராவிடத்தை தொடாமல் இங்க வந்து அரசியல் பேச முடியும்னா ரெண்டே ரெண்டு சித்தாந்தம் தான் பேசுறாங்க.
ம்.
ஒண்ணு வந்து தேசியம் பேசக்கூடிய கட்சிகள், இன்னொன்னு வந்து தமிழ் தேசம் பேசக்கூடிய கட்சிகள்.
ம், ம், ம்.
80% எல்லா இடத்தையும் திராவிட சித்தாந்தம் மட்டுமே ஆட்கொண்டிருக்கு தமிழகத்துல.
ம், ம், ம்.
1949ல திராவிடம் தேவைப்பட்டதானா தேவைப்பட்டதா. அன்னைக்கு இன்னும் மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்படல.
ம், ம், ம்.
1954ல ஆந்திராவும் 1956ல கர்நாடகாவும் கேரளாவும் பிரிக்கப்படும் பொழுது 1949லே வந்த கட்சி திராவிடம் பேசினது நியாயம்.
ம், ம், ம்.
ஆனால் இன்னைக்கு நீங்கள் திராவிடம் பேசுவதை விட தேசியம் ஏன் பேசணும்னு புரிய வைக்கிறதுக்கு ஒரு கட்சி தான் இருக்கு, ரெண்டு கட்சி தான் இருக்கு அப்படின்னா அது பத்தாது என்பதுதான் நிதர்சன உண்மை. ஒண்ணு.
Okay, okay.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேசியத்தோட சேர்ந்து பொது உடைமை அப்படின்ற சித்தாந்தத்தையும் பேசணும்.
ஹிந்து என்பது மதம் அல்ல, அது அடிப்படை அடையாளம் பேசுறோம்.
ம், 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 ம்.
அகண்ட பாரதத்தை அடைவதுதான் நமது நோக்கம் அப்படின்னு பேசுறோம்.
ஓகே.
ஒவ்வொரு துறையிலும் வளர்ச்சியையும் கொண்டு வரக்கூடிய வளர்ச்சி அரசியலும் பேசுறோம்.
சோ அதெல்லாம் இந்த விஷயம் வந்து இப்ப பிஜேபி பேசுறது இல்லையா?
இது மாதிரி
இப்ப நார்த் இந்தியால வந்து வளர்ச்சி அப்படின்றதுதான் அவங்க ஒரு முக்கியமான இது எடுக்கிறாங்க. காங்கிரஸோட நாங்க நிறைய பெனிஃபிஷியரிஸ ரீச் பண்ற அளவுக்கு நாங்க பண்றோம் அப்படின்ற பொது உடைமையே கொஞ்சம் இன்டைரக்டான வேலை அவங்க சொல்றாங்க. சோ இதெல்லாம் அப்படி பண்ணி இருக்கும்போது அப்ப தேசிய நீரோட்டத்துல உங்களுடைய ஆதரவு பாஜக சார்ந்ததா இருக்கும்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, நம்ம வந்து பாஜகவுக்கு என்னைக்கும் எதிரி கிடையாதுங்க. பாஜகவுக்கு என்னைக்கும் எதிர்ப்பு கிடையாது.
ம், ம். ம், ம், ம்.
பாஜகவை எதிர்க்க வேண்டும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து கட்சியை தொடங்கல. அதை விட வீரியம் அதிகமா வேண்டும் சொல்றேன்.
ம். ஓகே. அவங்களோட ஆக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பத்தல அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்க.
இன்னைக்கு
இன்னும் அதிகமா இருக்கணும்.
பத்தல. இன்னொன்னு, இன்னைக்கு பாஜக மேடையில நின்னுட்டு நான் அகண்ட பாரதம் பேச முடியாது.
Okay, okay. சில இடத்துல காம்ப்ரமைஸ் ஆகுது.
பாஜக மேடையில நின்னு, ஆமா, சில சில கொள்கைகள் காம்ப்ரமைஸா இருக்கு. அந்த காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாத ஒரு இயக்கம் வேண்டும் அப்படின்னு சொல்றோம்.
Okay, okay. ஏன்னா இப்ப நம்ம seeman வந்து பேசுறோம். சில விஷயத்துல அவர் காம்ப்ரமைஸ் பண்ணாருன்னா, ஏன்னா சீமானுடைய பட்டறையிலிருந்து வருபவர்கள் சரியோ தவறோ, இப்ப ராஜீவ்காந்தி ஆகட்டும், கல்யாண சுந்தரம் ஆகட்டும், இந்த துரைமுருகன், காளியம்மாள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசட்டா தான் மற்ற கட்சிகள் வந்து பாக்குறாங்க. பட் seeman எந்த விதத்திலும் காம்ப்ரமைஸ் பண்ணாம இருக்கிறதால தான் அவரால் பெரிய அளவுல சோபிக்க முடியலன்றது பாக்குறோம். காம்ப்ரமைஸே பண்ணாம இருந்தாலும் தேசிய பொது உடைமை கட்சி சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாங்க. அதாவது நாம் தமிழர் கட்சிக்கும் நமக்கும் பல இடங்கள்ல மாற்றங்கள் இருக்கு, பல விஷயங்கள்ல மாற்றங்கள் இருக்கு. அதன் அடிப்படையில நம்ம சொல்லலாம் ஒண்ணு. இன்னொன்னு, ஒரு கட்சியுடைய வளர்ச்சின்றது வெற்றியில மட்டும் கிடையாது.
ஓகே,
சோ ஒரு கட்சி வந்து இப்ப நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கு அப்புறமா எந்த மாற்றமும் தமிழ்நாட்டுல அவங்க கொண்டு வரல அப்படின்றத நான் புறந்தள்ள விரும்பல.
okay, okay, okay.
எம்எல்ஏவா வராம இருந்திருக்கலாம், எம்பியா வராம இருந்திருக்கலாம். ஆனா பல மாற்றங்கள் அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை நம்ம வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம், ம், ம்.
அவருடைய கொள்கையில் நம்ம முரண்படுறோமானா ஆமா முரண்படுறோம். அவர் வைக்கக்கூடிய சித்தாந்தத்தில் நம்ம முரண்படுறோமானா முரண்படுறோம்.
ஓகே. ம்.
ஏன்னா தமிழ் தேசியம் அப்படின்றது வந்து நான் வந்து பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். கட்டபொம்மனை விட, வேலுநாச்சியாரை விட, மருது சகோதரர்களை விட, அழகுமுத்து கோனை விட, தீரன் சின்னமலையை விட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களோ பகத்சிங் அவர்களோ ஆகச் சிறந்த போர் வீரர்கள் கிடையாது.
ம், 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 ம்.
ஆனால் அந்த எளிய மக்களால் சாத்தியப்படுத்தப்பட்ட சுதந்திரம் போர் வீரர்களாலும் அரசர்களாலும் சாத்தியப்படுத்தப்படவில்லை.
ம். Okay,
காரணம், ஒரு சின்ன ராஜ்யத்தை நோக்கி அவங்களுடைய பார்வை இருந்ததுனால.
okay, okay. Whereas Bhagat Singh, நேதாஜி எல்லாம்.
அப்ப ஆமா, தமிழகம் அப்படின்னு நீங்க சுருங்கினதுனால ஆங்கிலேயன் ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிட்டான்.
Okay, okay, okay.
வங்காளத்தின் விடுதலைக்காக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் போராடி இருந்தால் விடுதலை சாத்தியப்பட்டிருக்காது.
ம், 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 ம்.
மராத்தியர்களுடைய விடுதலைக்காக சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவர்கள் போராடி இருந்தால் விடுதலை சாத்தியப்படுத்தியிருக்காது.
Correct, correct.
Larger காசுக்காக போராடும் பொழுதுதான் ஒரு தேசத்தின் முதல் வெற்றியாக கொண்டாடக்கூடிய சுதந்திரம் சாத்தியப்பட்டது.
Okay, okay, okay. But அந்த அந்த இடத்துல தான் கொஸ்டின் கேட்க வரேன்.
அப்ப முதல்
seeman வந்து எடுத்த கொள்கையில வந்து நான் காம்ப்ரமைஸுக்கு போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து அவர் இருக்கிறாரு. அதனாலேயே கூட்டணி அதெல்லாம் பண்ணல. அவர் 8% வரைக்கும் சாதித்திருந்தாலும் எம்எல்ஏ 4% வச்சிருக்கிற thirumavalavan அவர்களுக்கு 4 எம்எல்ஏ இருக்கிறாங்க. பட் 8% இருக்கிற seeman உக்கு கிடையாது. சோ அந்த சில காம்ப்ரமைஸ் பண்ணா ஒரு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னும் போது இப்போ தேசிய பொது உடைமை கட்சியும் எக்காலத்திலும் கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை, அந்த விஷயத்துல நான் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேன், பாஜகவோட நான் அதிகமா வீரியமா எதிர்க்கணும், சோ கூட்டணி அப்படின்றது நான் எதுவுமே இருக்க மாட்டேன் அப்படின்ற முடிவும் நீங்க எடுப்பீங்களா?
அதாவது ஒரு கட்சியுடைய நோக்கம் வெற்றியோ தோல்வியோ, 4 பேர் புகழ்ந்து பேசுறாங்க, 4 பேர் எதிர்த்து பேசுறாங்கன்றது கிடையாதுங்க. ஒரு கட்சியுடைய நோக்கம், நான் எதுக்காக கட்சியை தொடங்குறேன், கட்சியை தொடங்கி நான் செயல்படுத்தக்கூடிய விஷயங்களை செயல்படுத்த முடியுமா அப்படின்றதுதான் மேட்டர்.
ம்.
நான் இப்ப அகண்ட பாரதத்தை பேசுறேன், இன்னொரு கட்சி அகண்ட பாரதம் பேசுதுன்னா கூட்டணி வச்சுக்கலாம். நான் தேசியம் பேசுறேன், இன்னொரு கட்சி தேசியம் பேசுனா கூட்டணி வச்சுக்கலாம்.
ஓகே.
2 பேர் சேர்ந்து போராடும் பொழுது இன்னும் வீரியமாக போராடலாம்னா சேர்ந்து போராடலாம்.
ஓகே, ஓகே.
ஆனால் ஒரே திசையை நோக்கி பயணிக்கணும்.
ம்.
நீங்க வேற திசையில இருக்கீங்க, நான் வேற திசையில இருக்கேன்னா சேர்றதுனால பிரயோஜனம் இல்லையே.
ஓகே, ஓகே. ஓகே. அதாவது அந்த மினிமம் காமன் ப்ரோக்ராம்ன்றது கிடையாது, மேக்சிமம் காமன் ப்ரோக்ராமா இருந்தா நான் கூட்டணி வைக்கிறேன்னு சொல்றீங்க.
ஆமா, தேர்தல் வெற்றிக்காக கூட்டணி கிடையாது, தேச புரட்சிக்காக தான் கூட்டணி.
ம், ம். இல்ல, அதாவது திமுகவை வீழ்த்த வேண்டும்னு ஒரு குறிக்கோளோட நான் நாம் தமிழர் கூட கூட்டணி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே சமயம் அகண்ட பாரதம் பேசணும் அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் வந்தா நான் அவங்க கூட கூட்டணி வைக்கிறது கூட தயார் அப்படின்றீங்க.
நிச்சயமா நிச்சயமா தனிப்பட்ட நபர்களோ தனிப்பட்ட கட்சியையோ நம்ம எதிர்க்கல, சித்தாந்தத்தையும் கோட்பாடுகளையும் எதிர்க்கிறோம். அந்த சித்தாந்தத்தோடு யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயார், யார் எதிர்த்தாலும் எதிர்த்து நிற்கவும் தயார்.
ஓகே. Okay, okay. மிக்க நன்றி சார். லாஸ்டா ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பத்தி நம்ம பேசுனதால இந்த கேள்வி வருது. நீங்க அறிவித்திருக்கிற 2 கொள்கை தலைவர்கள் இருக்கிறாங்க. ஒன்னு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இன்னொன்னு சத்ரபதி சிவாஜி மகாராஜ். தமிழர் ஒரு இவங்களை வந்து நீங்க எடுத்திருக்கலாம். நம்ம நாட்டுல இல்லாத ஒரு போராளிகளா முத்துராமலிங்க தேவர் இருக்கிறாரு, தீரன் சின்னமலை இருக்கிறாரு, நீங்க சொன்ன மாதிரி அழகு முத்துக்கோன்ல ஆரம்பிச்சு புலித்தேவன்ல இருந்து எக்கச்சக்க மன்னர்கள் இருக்கிறாங்க. நம்ம Tamilaga Vettri Kazhagam த்திலே வந்து பாத்தீங்கன்னா 5 கொள்கை தலைவர்கள் வந்து அஞ்சலை அம்மாள்ல தொடங்கி வேலுநாச்சியார் வரைக்கும் வச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுல இல்லாத ஒரு புரட்சியை ஏன் நீங்க வந்து மகாராஷ்டிராலயோ இல்ல வெஸ்ட் பெங்கால்லயோ தேடணும்னு இருக்கு?
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் வெஸ்ட் பெங்காலை சார்ந்த தலைவர் கிடையாதுங்க. வெஸ்ட் பெங்கால்ல அவர் பிறந்திருக்கலாம்.
ம்.
அவர் வெஸ்ட் பெங்காலுடைய விடுதலைக்காகவோ இல்லைன்னா வெஸ்ட் பெங்காலுடைய குரலுக்காக மட்டுமே போராடியவர் கிடையாது.
நீங்க பாத்தீங்கன்னா வஉசி ஆகட்டும், பாரதி ஆகட்டும், எல்லாரும் ஒரு பாரத தேசமா தானே பார்த்தாங்க. அவங்களையும் நீங்க எடுத்துருக்கலாம்ல.
காரணம் நான் சொல்லிடுறேன். கொள்கை தலைவர் அப்படின்னு நம்ம சொல்றது அவர்களை பின்பற்றக்கூடிய இடத்துல நம்ம எல்லாரையும் போற்றோம், எல்லாரையும் மதிக்கிறோம். பாரதியார் அவர்களை தொடங்கி வ.உ. சிதம்பரனார் அவர்களை தொடங்கி இங்க இருக்கக்கூடிய தேசியத்தை பேசிய ஒவ்வொரு தலைவரையும் நம்ம போற்றி மதிக்கிறோம். கொள்கை தலைவர் நம்ம சொல்றது எப்படி அரேபியர்கள் வந்தார்கள், நம்மளுடைய கலாச்சாரத்தை அழித்தார்கள், நம்மளுடைய சுதந்திரத்தை பறித்தார்கள், நம்மளுடைய அடையாளத்தை அழிக்க பார்த்தார்களோ அவர்களிடமிருந்து அவர்களை வீழ்த்தி நம் அடையாளத்தை மீட்டு கொடுத்த சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவர்கள் முதல் கொள்கை தலைவர்.
ம், ம், ம். ம், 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 ம்.
எப்படி ஆங்கிலேயர் வந்து நம்மளுடைய அடையாளத்தை அழித்து நம்மளுடைய உரிமைகளை எல்லாம் பறித்து நமக்கான தனித்துவத்தை அழிக்க நினைத்தானோ, அடிமைப்படுத்தினானோ, அவர்களை வீழ்த்தி நமது சுதந்திரத்தையும் அடையாளத்தையும் மீட்டு தந்தவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் நம்மளுடைய கொள்கை தலைவர். இன்னைக்கு அரசியல் என்ற பெயர்ல நம்மளுடைய அடையாளத்தையும் நம்மளுடைய தனித்துவத்தையும் நம்மளுடைய அடிப்படை உரிமைகளையும் பறிக்க நினைக்கிறாங்க.
ஓகே.
அவர்களை வீழ்த்தி நமது கலாச்சார அடையாளத்தை மீண்டும் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக துவங்கப்பட்ட இயக்கம் இது.
ம்.
அப்படி என்பதற்காகத்தான் அவர்களை கொள்கை தலைவராக முன்னிறுத்துறோம். அவர் மகாராஷ்டிராவை சார்ந்தவர், அவர் வெஸ்ட் பெங்காலை சார்ந்தவர், அவர் இன்னொரு நாட்டை சார்ந்தவர் என்பதற்காக கிடையாது.
ஓகே. ஓகே. அவரோட கொள்கையை அப்படியே அடாப்ட் பண்றீங்க கிட்டத்தட்ட அப்படின்றதால கொள்கை தலைவராக. It's not necessary.
அவர்கள் என்ன செய்தார்களோ, அரேபியர்களை விரட்டி அடித்த சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவர்களை போல, ஆங்கிலேயனை விரட்டி அடித்த தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை போல, அரசியல் என்ற பெயரில் அன்னை பாரதத்தை பிரிக்கக்கூடியவர்களை விரட்டி அடித்து புதிய பாரதத்தை படைப்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் என்பதை முன்னிறுத்துவதற்காக அவர்களை கொள்கை தலைவர்களை சொல்றோம்.
ம். ஓகே. Okay, okay. மிக்க நன்றி sir. And final question, தேசிய பொது உடைமை கட்சியோட next line of course of action எந்தெந்த தொகுதிகள் டார்கெட் பண்றீங்க அண்ட் சின்னம் என்ன கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு? So next course of action sir.
சின்னம் நமக்கு எதுவா இருந்தாலும் பரவாயில்லைங்க, எண்ணம் தான் முக்கியம் என்று களத்தில் நிற்பவர்கள் நாம. சின்னம் எது கொடுத்தாலும் சரி.
Okay.
Next வந்து பாத்தீங்கன்னா இந்த 2026 தேர்தலில் 4 தொகுதிகளில் நம்ம கண்டெஸ்ட் பண்றோம்.
Okay.
2026க்கு பிறகு வரக்கூடிய லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ்லயும் நம்ம கண்டெஸ்ட் பண்ண போறோம். ஒவ்வொரு தேர்தல் இதற்கு அப்புறமா வரக்கூடிய ஒவ்வொரு தேர்தல்லையும் நம்ம வந்து பயணிக்க போறோம்.
Okay.
2029ல கூட்டணி அமையல அப்படின்னா, அதாவது நம்மளுடைய சித்தாந்தத்தை ஏற்று வரக்கூடிய கூட்டணிகள் இல்லை அப்படின்னு சொன்னால், ஆட்சிக்காக அதிகாரத்துக்காக இல்ல கொள்கைக்காக கூட்டணி அமையலன்னு சொன்னா 2029ல 39 இடங்களையும் தேசிய பொதுவுடைமை கட்சி நிற்கும்.
Okay. Okay.
Okay, okay. வாழ்த்துக்கள் சார். ஏன்னா இந்த 2026 வந்து தமிழகத்தை எவ்வளவு ஒரு கிரிட்டிக்கலான ஃபேஸ்ல இருக்குது அப்படின்றது நம்மளுக்கும் தெரியுது. ஆட்சி மாற்றம் முக்கியம் அப்படின்றத விட எண்ணம் மாற்றம் மிக்க முக்கியம் அப்படின்னு இருக்குது. நீங்க வந்து நேரடியாக 234 தொகுதிகளிலும் உங்களால் இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியாது அப்படின்னாலும் ஒரு தேசிய சிந்தனையை பாஜகவை விட வீரியமாக அந்த 4 தொகுதியில இம்ப்ளான்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய எண்ணம் நிறைவேறதுக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.